திரையில் தெரியும் இந்த மரத்தை இந்தியாவில் பார்த்திருக்க மாட்டீர்கள். இந்தியாவில் மட்டுமல்ல, ஆசிய ஐரோப்பா நாடுகளிலும் பார்த்திருக்க முடியாது. இந்த மரம் ஆப்பிரிக்காவில் வாழும் மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். இந்த மரத்தின் பெயர் பாபாப் மரம். ஆப்பிரிக்காவில் இருக்கும் மிகவும் விசித்திரமான இந்த பாபாப் மரங்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த மரங்கள் இருந்தால் போதும், உண்ண உணவு, குடிக்க நீர், இருக்க இருப்பிடம் எல்லாம் கிடைத்துவிடும். ஆச்சரியமாக இருக்கிறதா? ஆச்சரியம்தான், ஆனால் உண்மையும் கூட. பல ஆண்டு காலமாக இந்த மரத்தை ஆப்பிரிக்க மக்கள் தங்களின் வாழ்வாதாரமாக பயன்படுத்தி வருகிறார்கள். ஆப்பிரிக்காவில் மட்டுமே காணப்படும் இவ்வகை மரங்களின் விட்டம் 10 மீட்டருக்கும் அதிகமாக இருக்கும். இதன் கிளைகள் மிகவும் தடிமனாகவும் இதிலிருந்து உற்பத்தியாகும் அனைத்தும் பொக்கிஷங்களாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த மரம் 80 அடி உயரம் வரை வளரக்கூடியது. இந்த மரத்தில் பார்ப்பதற்கு ரொட்டி போல இருக்கும் பழங்கள் உருவாகிறது. அவற்றின் மேல் ஓடுகளை உடைத்து உள்ளே பார்த்தால் சிறு சிறு ரொட்டி துண்டுகள் போல இனிப்பும் புளிப்பும் கலந்து ஒரு வித்தியாசமான சுவையில் பழங்கள் இருக்கும். இது ஆப்பிரிக்க மக்களின் பிரதான உணவாக இருக்கிறது. இதில் உடலுக்கு தேவையான கால்சியம் மற்றும் விட்டமின் சத்துக்கள் நிறைந்துள்ளது. இப்பழத்தை தினசரி 3 வேளை சாப்பிட்டாலும் உடலுக்கு எந்தவிதமான பாதிப்பும் வராதாம். இதன் சாறு ஒவ்வாமைக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறதாம். பழத்தை சாப்பிட்டுவிட்டு வெளியே வீசப்படும் கொட்டைகளிலிருந்து சமையல் எண்ணெய் எடுத்து பயன்படுத்துகின்றனர். இந்த மரத்தின் இலைகளும் ஆப்பிரிக்க மக்கள் விரும்பி பயன்படுத்தும் காய்கறி வகையில் ஒன்றாக உள்ளது.
துளிர் இலைகளை நேரடியாகவோ அல்லது சூப் செய்தோ மக்கள் சாப்பிடுகிறார்கள். மேலும் இந்த இலைகளை பதப்படுத்தி பேப்பர் மற்றும் உடைகளையும் தயாரிக்கிறார்கள். இந்த மரத்தை ஒரு இயற்கையான நீர்த்தேக்க தொட்டி என்றும் சொல்லலாம். எப்போதாவது மழை பெய்யும் காலங்களில் இந்த மரம் தண்ணீரை அதிகமாக உறிஞ்சிக் கொள்கிறது. இந்த மரத்தின் நடுவே சிறிய தொட்டி போல வெட்டி எடுத்து விட்டால் போதும், அதில் தண்ணீர் தானாக சுரந்து மக்களுக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கொள்ளும்படியாக சேமிக்கப்படுகிறது. ஆப்பிரிக்காவின் வறண்ட நிலப்பரப்பில் இந்த மரம் உயிரை காக்கும் அற்புத மரமாக பார்க்கப்படுகிறது. மக்கள் இந்த மரத்தில் தங்களின் உணவுப் பொருட்களை கூட சேமித்து வைக்கின்றனர். எவ்வளவு காலமானாலும் சேமிக்கும் உணவுப் பொருட்கள் கெட்டுப்போகாமல் இருக்கும். இதன் கூடுதல் சிறப்பு என்னவென்றால், இந்த மரம் அவ்வளவு எளிதில் எரியாது. காட்டுத்தீ ஏற்பட்டு சுற்றியுள்ள மரம் செடி கொடிகள் எரிந்தாலும் இந்த மரம் உயிர்ப்புடன் இருக்கும். சில மக்கள் இந்த மரத்தின் அடிப்பகுதியை குடைந்து வீடு போலவே பயன்படுத்துகின்றனர். ஒரு மிகப்பெரிய பாபாப் மரத்தில் 40 பேர் வரை தங்க முடியுமாம். சில ஆப்பிரிக்கர்கள் இந்த மரத்தினுள் கடைகள் கூட உருவாக்கி பயன்படுத்துகிறார்கள் என்றால் அந்த மரத்தின் உருவளவை கற்பனை செய்து பார்த்து கொள்ளுங்கள். உண்மையிலேயே இந்த மரம் ஒரு அற்புத மரம்தான். இதன் காரணமாகவே இந்த மரத்தை ட்ரீ ஆஃப் லைஃப், வாழ்க்கை மரம் என்று ஆப்பிரிக்கர்கள் அன்போடு அழைக்கின்றார்கள். ஏனென்றால் மனிதர்களுக்கு எல்லா வகையிலும் இந்த மரம் உதவுகிறது. ஆனால் இந்த மரங்களின் எண்ணிக்கை தற்போது குறைந்து வருகிறது என்று சொல்லப்படுகிறது. புதிய மரங்கள் உருவாவதும் குறைந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. மக்களுக்கு எல்லா விதத்திலும் பயனளிக்கும் இந்த அற்புதமான மரத்தை பூமி கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகிறது என்ற விஷயம் உண்மையிலேயே நம்மை வருந்தச் செய்கிறது.
ஆப்பிரிக்க நாட்டில் இந்த மரங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க நாம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். நன்றி.